ஓ நமச்சிவாயம், சிவாய நமக. நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு அவ்வை சொல்லியது போல் இன்றைக்கி நம்ம கற்றுக்கிறதெல்லாம் சின்ன விஷயந்தான் கற்றுருப்போம். கல்லாதது உலகளவில் இருக்குது. அப்படி இருக்கிற டயத்தில் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கற்றுக்கிறது இன்னும் விஷயங்கள் நிறையா இருக்குதுங்கிறத உறுதிப்பட நம்ம சொல்கிறோம். என்ன விஷயத்தை கற்றுக்கிற போகிறோம், எதை கற்றுக்கிற போகிறோம், எதை தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. அமைச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நாம் என்ன செய்கிறோம்னா, இன்றைக்கி ஒரு சித்த வைத்தியம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறோம். சித்த வைத்தியம் அப்படின்னா இன்றைக்கி உலகத்தில் ஒரு பெரிய வியாதி அப்படின்னு சொல்லப்போனால் மூலம். உலகத்தில் இன்றைக்கி மூல வியாதிக்கு ஆப்ரேஷனை அடியை அறுத்து எறிகிறாங்க. பொச்சில் பின்னாடி அறுத்துறாங்க. ஆப்ரேஷனை போட்டு கத்தியில் போட்டு அறுத்து எடுத்துறாங்க ஆஸ்பத்திரியில். ஒன்றும் அறுக்க வேண்டியதில்லை. ஈஸியான மெத்தேடு மூலிகை தான். சாதாரண ஒரு மூலிகை செடி. எனக்கு அது சாதாரண மூலிகை செடி, ஆனால் உங்களுக்கு அது சின்ன, அதை விட சாதாரணமாக இருக்கும். என்ன அப்படின்னா, நாயுருவி இலை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி பார்த்துக்கோங்க. இந்த கையை பார்த்துக்கோங்க. வலது கையில் ஒரு கைப்பிடி இலையை எடுத்துக்கோங்க. நல்லா ஓட்டை இல்லாத இலையாக பிடுங்கிடணும். நாயுருவி இலை உங்களுக்கு நல்லா தெரியும். நாயுருவி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். அது கூட 4-5 வெங்காயம், சின்ன வெங்காயம் இதே மாதிரி ஒரு பிடி, ரெண்டையும் சேர்த்து மென்று சாப்பிடணும். 3 நேரம் 3 நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா போதும், மூலம் சரியாயிடும். சரிங்களா? மூல வியாதியே இருக்காது, அத்து போயிடும். ஆனால் கறிக்கோழி சாப்பிடக்கூடாது. பிராய்லர் கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிடக்கூடாது. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, நாயுருவி இலை ஒரு கைப்பிடி, 3 நாளைக்கு 3 நேரம் 3 நாளைக்கு சாப்பிட்டா சரியாயிடும். ஓகே, நன்றி, வணக்கம்.